ஹ.மா.ஸ் இயக்கம் 5 முஸ்லிம் நாடுகளின் இராணுவத்திற்கு சமம். அவர்களால் செய்ய முடியாத காரியத்தை ஹ.மா.ஸ் தனித்து நின்று செய்து காட்டியுள்ளது. ஹிஸ்புல்லா தலைவர் பாராட்டு. 5 முஸ்லிம் நாடுகளின் இராணுவங்கள் இணைந்து செய்ய முடியாத ஒரு காரியத்தை ஹ.மா.ஸ் தனித்து நின்று செய்து காட்டியுள்ளதாக ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ருல்லா பாராட்டு தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டிருக்கும் கடிதத்தில் 1967ஆம் ஆண்டு இஸ்ரேலுக்கும் 5 அரபு நாடுகளுக்கும் இடையே நடைபெற்ற போரை சுட்டிக்காட்டியுள்ளார். இஸ்ரேலை எதிர்த்து Egypt, Saudi Arabia, Jordan, Syria, Lebanon ஆகிய நாடுகள் போர் தொடுத்தன. ஆனால் அந்த போரில் வெறும் 6 நாட்களில் இஸ்ரேல் சுமார் 69,000 சதுர கிலோமீட்டர் நிலத்தை கைப்பற்றியது. அரபு நாடுகளோடு ஒப்பிடும் போது இஸ்ரேல் தரப்பில் குறைவான இழப்புகள் ஏற்பட்டன. ஆனால் தற்போது காசா எனப்படும் குட்டி நிலத்தை கைப்பற்ற முடியாமல் 100 நாட்களுக்கும் மேலாக இஸ்ரேல் திணறி வருகிறது. இந்த போரில் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டுள்ள இழப்புகள் 1967ஆம் ஆண்டு ஏற்பட்ட இழப்புகளை விட பல மடங்கு அதிகம். 5 முஸ்லிம் நாடுகளின் இராணுவங்கள் கொடுக்க முடியாத அடியை ஹ.மா.ஸ் அமைப்பு இஸ்ரேலுக்கு கொடுத்துள்ளது. லெபனானின் தெற்கு எல்லையில் இருந்து 1982ஆம் ஆண்டு ஆயுதங்கள் மூலமாகத்தான் இஸ்ரேலை விரட்டி அடித்தோம். அமைதி பேச்சுவார்த்தைகள் பலனளிக்கவில்லை. அதே போன்றுதான் பாலஸ்தீன விடுதலை ஒருபோதும் பேச்சுவார்த்தையின் மூலம் கிடைக்காது, ஆயுதம் மூலமாகவே கிடைக்கும் என்று நம்புகிறேன். மேலும் பாலஸ்தீன விடுதலை காலாவதியாகிவிட்டதாக உலகத்தை நம்ப வைக்க எதிரிகள் முயன்றனர். ஆனால் அது தற்போது உயிர் பெற்றுவிட்டது. ஹ.மா.ஸ் நடத்திய தாக்குதல் மூலம் உலக அரசியல் போக்கு மாறிவிட்டது. பாலஸ்தீனிய விடுதலை மீண்டும் விவாதிக்கப்பட்டு வருகிறது. இந்த போரில் ஈராக், சிரியா, ஏமன், லெபனான் நாடுகளை சேர்ந்த சகோதரர்களின் தியாகங்களும் போற்றப்படுகிறது. இவ்வாறு ஹசன் நஸ்ருல்லா தனது கடிதத்தில் தெரிவித்துள்ளார்.